சரிங்களா? அவன் ரொம்ப குள்ளமா இருந்த மனுஷன், சகேயு என்னப்பட்ட ஒரு குள்ளமா இருந்த மனுஷன். அந்த மனுஷன் என்ன பண்ண, இயேசு கிறிஸ்து எப்படியாப்பட்டவரோ அவரை காண வேண்டும் சொல்லிட்டு ஜனக்கூட்டத்துக்குள்ள போறான். அவரால் சரியா நுழைய முடியல. உடனே என்ன பண்றான், ஒரு மரத்துல ஏறி என்ன பண்றான், அவரை காணும்படி என்ன பண்றான், பார்க்கிறான். அந்த இடத்துல வந்த இயேசு கிறிஸ்து அவனை நின்று அந்த மரத்தான நின்று, சகேயுவே நீ முதல்ல இறங்கி வா, நான் உன் வீட்டுக்குள்ள இன்னைக்கு என்ன பண்ண போறேன், பிரவேசிக்க போறேன்னு சொன்ன உடனே அவன் உடனே இறங்கி வந்தான். பைபிள் சொல்லுது, அவன் உடனே இறங்கி வந்தான். உடனே இறங்கி வந்தது போல இந்த காட்டத்தீன்ற ஒரு மரம், அது பேர் பார்த்தீங்கன்னா அந்த காட்டத்தி மரம். அந்த காட்டத்தி மரம் எதை குறிக்குதுன்னா பாரம்பரியத்தை குறிக்குது, நிறைய விஷயங்களை குறிக்குது. ஒரு ஒரு மனுஷன் பாருங்க, அவங்களுக்கு பிடிச்சது முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் விட வேண்டுமோ அதெல்லாம் விடவே மாட்டோம். அதெல்லாம் பிடிச்சி வச்சு இப்போ இந்த பாரம்பரியமான இந்த காட்டத்தி மரத்தை போல நம்ம என்ன பண்றோம், எதெல்லாம் விடக்கூடாதோ.